சிவபெருமான் மண் சுமந்தாரா? ஆம். மதுரை மாநகரில் வர்த்தமன் என்ற பாண்டிய மன்னன் நல்லாட்சி புரிந்து வந்தான். அவன் எதிர்காலத்தில் வைகையாற்றில் பெரும் வெள்ளம் வரும் என்ற அபாயம் உணர்ந்தான். ஆகையால் கரையில் அணை அமைக்க மக்களிடம் எல்லா பணிக்கு உதவ வேண்டினான். பெருவெள்ளம் வருவதைக் கண்ட மன்னன் எல்லாரும் அணையை கட்ட மக்களுக்கு ஆணையிட்டான். மக்களும் அணையை தடுக்க மண் சுமந்து கரையை பலப்படுத்தினர். அந்த ஊரில் வயதான ஏழை மூதாட்டி ஒரு வர்த்தமை சிறந்த சிவபக்தி உடையவள். அவள் சிவனை வழிபடுவாள். புட்டு விற்று வாழ்ந்து வருவாள். அவளுக்கு ஆள் பலமோ பணபலமோ கிடையாது. தனக்கு பதில் யார் வேலை செய்வாள் என்று சிவனிடம் புலம்பிக் கொண்டிருந்தாள். சிவனை ஏழையாக வந்து அவளுக்கு உதவ மனம் புரிந்து அவளிடம் புட்டு வாங்கி சாப்பிட வந்தான். புட்டு வாங்கி சாப்பிட்டு அதுக்கு கைமாறாக என்னிடம் பணம் இல்லை, அதுக்கு பதிலாக உனக்கு பதில் போய் நான் மண் சுமந்து கரையை அணைக்க நான் போகிறேன் என்று போனான். போய் பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டான். சிறிது பணி களைப்பில் அயர்ந்து ஒரு மரத்தடியில் உறங்கினான். அவன் உறங்குவதைக் கண்டு மற்றவர்களும் வேடிக்கை பார்த்தனர். அரசன் கோபம் கொண்டு வேலை செய்யாமல் உறங்குகிறானே என்று அவனை பிரம்பால் அடித்தார். அந்த பிரம்படி அங்குள்ள அனைவர் மீதும் பட்டது போல் ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. அங்கிருந்து அவர் மறைந்தார். அப்போதுதான் அரசர் அவர் கடவுள் என்று உணர்ந்து வருந்தினார். உடனே அணையும் தானாக கட்டப்பட்டது. அந்த மூதாட்டியும் சிவ பதவி அடைந்தார். இந்த கதையிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், நாம் உண்மையான பக்தியாக அன்பாக நம்ம இருந்தோம்னா நம்ம பணியை செய்ய கடவுளே வந்து செய்வார். அதனால் அன்பாக உண்மையான ஈடுபாடான பக்தியாக சிவபெருமானை நம்ம சரணடைவோம்.